பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக எழுச்சி கொண்டு தங்கள் உயிரை கொடுத்த பல்லாயிரக்கணக்கான வீரர்களில் ஒரு சிலர் மட்டுமே நம் நினைவிலும் சரித்திர புத்தகத்திலும் இடம் பிடித்துள்ளனர். இருட்டடிக்கப்பட்டவர்களின் வரலாற்றினை தோண்டி எடுத்தால் அதில் எண்ணற்ற தமிழர்களும் தமிழச்சிகளும் இருப்பார்கள் என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட மறக்கப்பட்ட பெண்ணொருத்தியின் கதைதான் இது. தற்கொலைப்படை போராளி குயிலி. வேலு நாச்சியாரின் வீரம் பற்றி குயிலியின் இளம் வயதிலேயே எடுத்து கூறி வளர்த்தவர் குயிலியின் தந்தை முத்தன். வேலு நாச்சியாரின் வீரமும் விவேகமும் இளம் ரத்தத்திலேயே பாய்ச்சப்பட்டதால் குயிலியும் வீர பெண்மணியாக உருவெடுத்தார். காலப்போக்கில் வேலு நாச்சியாரின் அன்பிற்குரியவராக அவரின் மனதில் இடம் பிடித்தார் குயிலி. வேலு நாச்சியாருக்கு சிறந்த ஒற்றனாக செயல்பட்டார் குயிலியின் தந்தை முத்தன். தன் தந்தையைப் போலவே அவ்வப்போது சிவகங்கை பகுதிக்குள் என்ன நடக்கிறது என்கிற தகவல்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் குயிலி. இதனால் பெரும் நம்பிக்கைக்குரிய உளவாளி என பெயர் பெற்றார். ஒரு நாள் இரவு வேலு நாச்சியாரின் சிலம்பாட்ட ஆசிரியர் வெற்றிவேல் ஓர் ஓலையும் பையுமாக வந்து, இந்த ஓலையை சிவகங்கை அருகேயுள்ள ஓர் இடத்தை சொல்லி அங்கே ஒப்படைத்து விடு, அதற்கு கூலியாக இந்த பையை வைத்துக்கொள் என்று சொல்லிய போது மறுக்க முடியாமல் குயிலி அந்த ஓலையை வாங்கி கொண்டார். அந்த ஓலையை பிரித்து படித்த போதுதான் நாச்சியாரின் போர் தந்திரங்களும் நுட்பங்களும் அதில் எழுதப்பட்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அடுத்த கணமே வெற்றிவேல் அறைக்கு போனாள் குயிலி. இனியும் தாமதித்தால் நாச்சியாரின் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று எண்ணிய குயிலி உடனே வெற்றிவேலின் உயிரை இரத்த வெள்ளத்தில் மிதக்க வைத்தாள். நாச்சியார் ஓடி வந்து பார்க்கிறாள். குயிலியின் கையில் ஓலை, மறு கையில் கொடுவாள் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த வேலு நாச்சியார் குயிலியின் கையில் இருந்த ஓலையை வாங்கி படித்து பார்த்தவுடன் மெய் சிலிர்த்து போய் நின்றார். அந்த நிமிடமே வேலு நாச்சியாரின் மெய் காப்பாளராக நியமிக்கப்பட்டார் குயிலி. சிவகங்கை அரண்மனையில் நவீன ஆயுதங்களும் கருமருந்து பொட்டலங்களும் வெடிபொருள் மூட்டைகளும் வாங்கி குவிக்கப்பட்டிருந்தன. இந்த தகவல் குயிலிக்கு கிடைத்தது. உடனே ஆயுத கிடங்கில் தான் தீ வைத்து விட்டு வருவதாக சொன்னதற்கு முத்தன் அனுமதி மறுத்துவிட்டார். இவரை போன்றே வேலு நாச்சியாரும் நீ சிறுவயது பெண், அப்படியெல்லாம் செய்ய வேண்டாம் என்று அனுமதி மறுத்தார். ஆனால் குயிலியோ முடிவு செய்து விட்டாள், எப்படியாவது ஆயுத கிடங்கை அழித்துவிட வேண்டும் என்று. விஜயதசமி நாளன்று அரண்மனை ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயில் விழா கோலம் பூண்டிருந்தது. பெண்கள் படையினர் பழக்கூடைகள் மற்றும் பெரிய மாலைக்குள் சூரிக்கத்தி, காட்டாரி போன்ற ஆயுதங்களை மறைத்து கொண்டு சென்றார்கள். அந்த சமயம் பார்த்து ஆயுத கிடங்கில் விளக்குக்கு ஊற்றும் எண்ணெயை உடல் முழுவதும் ஊற்றிக்கொண்டு வீரவேல் வெற்றிவேல் என்ற உரத்த குரலில் குயிலி முழக்கமிட்டதும் ஆங்கிலேயர்கள் நிலைகுலைந்து போனார்கள். அப்போது தன் உடலில் தீ வைத்துக் கொண்டு ஆயுத கிடங்குக்குள் குதித்தார் குயிலி.
ஆயுதங்கள் முற்றிலும் கருகி சாம்பலாகின. தற்கொலை படை போராளியாக மாறினார் குயிலி. குயிலியின் தியாகத்தால் சிவகங்கை சீமை ஆங்கிலேயர்களிடம் இருந்து மீட்கப்பட்டது. இந்த தகவல் வேலு நாச்சியாருக்கு தெரிய வந்ததும் கதறி அழுதார். குயிலியின் இழப்பை வேலு நாச்சியாரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பது மறக்க முடியாத உண்மை.